நாம் தமிழர் கட்சி கொடி இல்லையா, நல்லா பாருங்க. நாம் தமிழர் கட்சி கொடியில இருக்கிறது வந்து பூனை, என்னுடைய கட்சி கொடியில இருக்கிறது புலி, பாய்ச்சலோட இருக்கும்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடியில் இருப்பது புலியே கிடையாது, அது வந்து ஒரு பூனை அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு நாயக்க மன்னர்களின் படையெடுப்புக்கு பின்னால் தமிழ்நாட்டில் குடியேறிய தெலுங்கு வாரிசுகளின் ஒருவரான கதிர்வேல் நாயக்கருடைய பேத்தி வந்து ஆனந்தி நாயுடு சொல்லியிருக்காங்க.
அதே மண்ணில் என் தாத்தா பிறந்தார். என் தாத்தா பேர் கதிர்வேல் நாயக்கர், தாத்தா பேர் கதிர்வேல் நாயக்கர், தாத்தா பேர் கதிர்வேல் நாயக்கர், தாத்தா பேர் கதிர்வேல் நாயக்கர். நான் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு.
ஒரே குழப்பமா இருக்கியா?
சர்டிபிகேட்ல ஆனந்தின்னு தான் இருக்கும். அவங்க வெளியிட்ட சாதி சான்றிதழ், அந்த ஒரு பள்ளி சான்றிதழ் பார்த்துக்கோங்க, நான் வன்னியர் அப்படின்னு சொல்லி ஒரு சாதி சான்றிதழை காட்டுறாங்க பள்ளி சான்றிதழை. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தின்னு இருக்கு. அப்போ ஆனந்திங்கிற பேரை மறைத்து கொண்டு வீரலட்சுமின்னு பேரை மாத்திக்கிட்டு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு பிழைப்புவாதி வீரலட்சுமி என்கிற ஆனந்தி நாயுடு வந்து சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியின் கொடியில் இருப்பது புலி கிடையாது பூனைன்னு. குட்டியில பார்க்க புலியும் பூனையும் ஒரே மாதிரிதான் இருக்கும். நாங்க புலி குட்டியை வச்சிருக்கோம், உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. முதல்ல புலிக்கொடியை தூக்கி பிடிக்கிறதுக்கெல்லாம் உனக்கு ரைட்ஸே கிடையாது. நீ வந்து பிழைப்பு நடத்த வர. இன்னைக்கு அரசியல்ல 50% பேர் பிழைப்பு தான் நடத்திக்கிட்டு இருக்கான். அதுல நீயும் ஒரு ஆளு. உனக்கு காசு தேவை, சீசனுக்கு சீசன் வருவ, பிழைப்பு நடத்துவ, பொறுக்கி தும்ப போவ, அதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க அண்ணன் seeman அவர்களையோ நாம் தமிழர் கட்சியோ சீன்னா அதுக்கு பதில் கொடுக்காம எங்களால இருக்க முடியாது. நீ வந்து கதிர்வேல் நாயக்கருடைய பேத்தி. தெலுங்கு நாயக்க மன்னர்களின் வருகைக்கு பின்னால் தான் தமிழர்கள் சாதியாகவும் மதமாகவும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு தெலுங்கு நாயக்க மன்னர்கள் படையெடுத்து வந்த பொழுது தென் தமிழகத்திலே பாண்டியர் படையில் நின்று சண்டை போட்ட ஒரு வீரமிக்க இளைஞர்கள் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். யாரா இவன் இவ்வளவு மூர்க்கமா சண்டை போடுறான் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் பள்ளர்கள் என்று தெரிய வருகிறது நாயக்க மன்னர்களுக்கு. எங்களை எதிர்த்து இவ்வளவு மூர்க்கமா சண்டை போட்டுட்டு உடனே தெலுங்கு நாயக்க மன்னர்கள் ஆட்சியை கைப்பற்றின உடனே பல்லர்களை பார்த்து, பல்லர்கள்ட்ட என்னென்ன இருக்கு, விவசாய நிலங்கள் இருக்கு, அவங்கதான் வந்து வேளாண்மை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கோவில் நிர்வாகங்கள் எல்லாம் பல்லர்கிட்ட இருக்கு. உடனே எல்லாத்தையும் புடுங்கு, எல்லாத்தையும் அரசுடைமையாக்கி பல்லர்களை எல்லாம் கோவிலை விட்டு வெளியேற்றி விவசாய நிலங்களை எல்லாம் அரசுடைமையாக்கி நீ தீண்டத்தகவன் தீட்டு என்று சொல்லி ஒதுக்கி வைக்கிறான். அன்னையிலிருந்து பல்லர்கள் பட்டியலுக்குள் சேர்க்கப்படுகிறார்கள். இப்படி ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயில்ல கல்வெட்டுல வந்து பெரும்பறையனார் என்கிற ஒரு கல்வெட்டு இருக்கு. அப்போ தமிழர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்த ஒரு கூட்டம். இந்த விஜயநகர தெலுங்கு நாயக்க மன்னர்களின் படையெடுப்புக்கு பின்னால் நாம் சாதியாகவும் மதமாகவும் பிரிஞ்சு போயிட்டோம். அந்த வாரிசுகளில் ஒருவரான கதிர்வேல் நாயக்கருடைய பேத்திக்கு புலிக்கொடியை தூக்குவதற்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதையும் மீறி நீங்க தூக்குனீங்கன்னா இங்க தெரியும் உங்களுக்கு, உங்க வீரலட்சுமின்னு வச்சுக்கிட்டு திரிஞ்ச அந்த பேரை உண்மையான முகத்தை யாரு நீங்க, ஆனந்தி நாயுடு பேரு உண்மையானது என்னன்னு இன்னைக்கு சமூகத்துக்கு அம்பலப்படுத்துனது நாங்க. எங்களுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால வந்து புலிக்கொடியை தூக்கி பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு கொள்கை இருக்கணும், கோட்பாடு இருக்கணும். புலிக்கொடி வந்து எங்களோடது கிடையாது, அண்ணன் seeman அவர்களுடையது கிடையாது, மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடையது கூட கிடையாது, எங்களுடைய முன்னோர்களோடது. புலிக்கொடியை யாரு வேணாலும் தூக்கி பிடிக்கலாம். கொள்கை கோட்பாடு லட்சியத்தோட தூக்கி பிடிக்கணும். பிழைப்பு நடத்துறதுக்காக தூக்கி பிடிக்கிற டிசம்பர் மாசம் மழை பெஞ்சு மக்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்களே, பால் பாக்கெட் கூட கிடைக்காம இந்த திராவிட மாடல் அரசுல ரொம்ப கஷ்டப்பட்டாங்களே, அப்ப எங்க போயிருந்தீங்க? தெரு தெருவுக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதுல குடிச்சு கெட்டு போகாதவன் இன்னைக்கு வந்து ஹெராயின் பயன்படுத்துறாங்க நடிகர்கள். விஜய் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனதுல அதுல வந்து ஹெராயின் கொடுக்குறாங்க, கொக்கைன் கொடுக்குறாங்க அப்படின்னு கொக்கைனையும் ஹெராயினையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சேல் பண்றது ஜாபர் சாதிக்கு. அவர் யார்? ஜாபர் சாதிக்கு போதை கடத்தல் மன்னன், திமுகவை சேர்ந்தவர். அவர் கூட தொடர்புல இருந்தவர் உதயநிதி ஸ்டாலின். நீங்க அரசு ஒரு மதுபான கடையை நடத்துது, அதெல்லாம் கேட்க உங்களுக்கு துப்பு கிடையாது, திராணி கிடையாது, புலிக்கொடியை தூக்குற நீ பிழைப்பு நடத்திட்டு போ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அண்ணன் seeman அவர்களை சீண்டக்கூடாது. என்னைக்குமே வந்து அந்த புலிக்கொடியை தூக்கி பிடிக்கும் பொழுது அது வந்து எனக்கு அந்த வீடியோவை பார்த்த உடனே இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா, இதுக்கெல்லாம் பேசணுமா அப்படின்னு தோணுச்சு. பேசியிருக்க போறது இல்லை. ஆனா புலிக்கொடியை பிடிச்சா நிச்சயமா சொல்றேன், கடுமையான எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பு உங்களால தாங்க முடியாது. ஏற்கனவே வந்து ஒரு அது பேர் என்ன, விஜயலட்சுமி, இவங்க பல பெண்கள் தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. கிருஷ்ணகிரியில ஆந்திர காவல்துறையால் குறவர் சமுதாய பெண்களை தூக்கிட்டு போய் வன்புணர்வு செஞ்சு பிறப்புறுப்புல மிளகாய் பொடியை தூவி கொடுமை செஞ்ச ஆந்திர காவல்துறை. அதை எதிர்த்து நீ பேசியிருந்தீன்னா நீ ஒரு நல்ல ஒரு வீரமுள்ள பெண் வீரலட்சுமின்னு ஒத்திருந்திருக்கலாம். நீ எங்க இருந்தா வர்றதும் கேஸ் கொடுக்கறதும் போறதும் இதே பொழப்பா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொம்பளைக்கு நான் ஆதரவா நிக்கிறேன். நாங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பா நிக்கிறோம். கிழிச்சிங்க. நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் மீது இந்த போதைப் பொருள் விஷயம் வந்து வந்திருக்கு இல்லையா, இப்ப போராட்டம் நடத்திருக்காங்க, இது மீடியாவிலலாம் பேசும் பொருளாக மாத்திருக்காங்க. இதே இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு விஜய் அவர்கள் என்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெண் குற்றச்சாட்டு வைப்பாங்க. அது குற்றச்சாட்டாவே மட்டும்தான் இருக்கும். அது வந்து ஒரு ஊடகங்கள்ல பேசும் பொருளாக இருக்கும். ஆனா விஜய் அவர்களை நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, கைதும் செய்ய மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க, அது உண்மையா இருக்காது. ஒரு ப்ராஸ்டிடியூட் பண்ணக்கூடிய பெண்களை அழைச்சிட்டு வந்து இவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான், என்னை கருக்கலைப்பு பண்ணிட்டான், அப்படி இப்படின்னு பேச வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல விஜய் அவர்கள் மீது, அண்ணன் seeman அவர்கள் மீது வந்த குற்றச்சாட்டு மாதிரியே விஜய் அவர்கள் மீது வரும். நான் என்ன சொல்றேன், நீ எழுதி வச்சுக்கோங்க, இந்த திராவிட அரசியலுக்கு எதிராக விஜய் அவர்கள் வந்தாலும் நடக்கும்னு சொல்றேன்.
வரலன்னா நடக்காது. திராவிட அரசியல் கூட ஒத்து போயிட்டார் அப்படின்னா விஜய் அவர்கள் மீது எந்த ஒரு பெண்ணும் பாலியல் குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க. திராவிட அரசியலை எதிர்த்து நின்று தனியாக வந்து தனிச்சு நின்று நாங்க ஆட்சியை பிடிக்க போறோம், நாங்க தனிச்சுதான் களம் காண போறோம் என்று சொன்னால் விஜய் அவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வரும், போதைப் பொருள் கடத்தினாருன்னு வரும், மக்கள் பணத்தை ஊழல் பண்ணிட்டாருன்னு வரும், அங்கேயும் இங்கேயும் காசு வாங்கி ஏமாத்திட்டாருன்னு வரும், எல்லாமே வரும். இதை எல்லாத்தையும் செய்யக்கூடியது இந்த திராவிட கழகம், இந்த இத்து போன திராவிட கழகம் சொல்லிட்டு இந்த சுபவீர பாண்டே இந்த மாதிரி ஆட்கள் செய்யக்கூடிய வேலை. புலிக்கொடியை தூக்கி பிடிப்பதற்கெல்லாம் வீரலட்சுமிக்கு தகுதி கிடையாது. அதையும் மீறி தூக்கி பிடிக்கிறதுனா பிடிச்சுக்கோங்க. அந்த புலிக்கொடியை தூக்கி பிடிக்கும் போது அங்க வந்து கேட்கும், நீங்க பத்திரிகையாளர் கேட்டார்ல, ஏன் சீமானுடைய கொடியை தூக்கி பிடிக்கிறீங்கன்னு. அங்க கொடியை பிடிச்சிட்டு போராட்டம் பண்றீங்கனாலே இது சீமானுடைய கூட்டம் போல, சீமானோட ஆட்கள் போல அப்படின்னு தான் நினைப்பாங்க. இது வீரலட்சுமியோட ஆட்கள் போல அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அது வீரலட்சுமினா யாருன்னு தெரியாது. இன்னைக்கு வீரலட்சுமி பேசும் பொருளாக்கி எல்லாருக்கும் தெரிய வந்துட்டுனா அதுக்கு நாம் தமிழர் கட்சி நாங்க போட்ட பிச்சை உன்னை பத்தி பேசி இன்னைக்கு பெரிய அளவுல வளர்த்துட்டு இருக்கோம். உன்னை மாதிரி இந்த யூடியூப் புருடஸ் அதர்ம மனோஜ் இன்னைக்கு இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் எத்தனையோ பேர் நாங்க வளர்த்துட்டு இருக்கோம். ஆனா seeman அவர்களால பயன் பெற்றவங்க நிறைய பேர். அதுல நீயும் ஒரு ஆளு பிழைச்சிட்டு போ. அரசியல் பிழைப்பு இன்னைக்கு வந்து பல பேர் அரசியல் பிழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எங்கள் இனத்தின் அடையாளமா இருக்கக்கூடிய புலிக்கொடியை வந்து அசிங்கப்படுத்தாத.
தான் நடிகர் விஜய் அவங்க வீட்டுல வெள்ளித்தட்டுல கொக்கைன் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சுசித்ரா வந்து பாடகி சுசித்ரா வந்து ஓப்பன் டாக் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய வெற்றி தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கும் உங்களுடைய ரசிகர்களுக்கும் என்ன ட்ரக்ஸ் சப்ளை பண்ண போறாரா நடிகர் விஜய்? இல்ல
அது பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தல் வேற்றுமையா? இதுவே உனக்கு தெரியல. சரி, இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தல் வேற்றுமையா, இதை யார் எழுதுனது? கலைஞர் கருணாநிதி தானே இதை எழுதினாரு. அப்படி சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தான் விஜய் அவர்கள். வெள்ளித்தட்டுல வச்சு அவங்க விழாவில் இது நடத்தும் போது போதைப் பொருள் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றீங்க. இதே போல குற்றச்சாட்டை தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் seeman அவர்கள் மீது வச்சிங்க. 7 முறை கருக்கலைப்பு அது இதுன்னு சொன்னீங்க. அந்த குற்றச்சாட்டுல ஏன் அண்ணன் சீமானை கைது செய்யல? அது உண்மையா இருந்தா எல்லாரும் கைது செஞ்சிருக்கலாம், சிறைப்படுத்திருக்கலாம், ஆனா முடியாது. அதே மாதிரி இதுவும் ஒரு போலியான குற்றச்சாட்டு. இது வந்து மக்கள் மத்தியில போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அண்ணன் seeman அவர்களை பத்தி எடிட் செஞ்சு ஒரு பொய்யான வீடியோவை பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, அண்ணன் seeman அவர்கள் சால்வை போடு வரும்போது ஒரு நபரை பார்த்து நிதி கொண்டு வந்தியா என்று கேட்டது போலவும், நிதி கொண்டு வரலையா, இது வேற 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி சால்வை எடுத்து இப்படி கொடுத்ததும், அதை எடிட் பண்ணி நிதி கொண்டு வந்தியான்னு கேட்டது வேற ஒரு இடத்துல. அவங்க நிதி கொண்டு வந்திருப்பாங்க, சரி குற்றாந்திரா அப்படின்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய் வாங்கி யார்கிட்டயே கொடுப்பாரு, அது ஒரு இடத்துல. சால்வை போட வந்தது வேற ஒரு இடத்துல. ரெண்டையும் போட்டு எடிட் பண்ணி ஒரு தப்பான வீடியோவை எடிட் பண்ணி பரப்புனாங்க திருட்டு நாய்கள். அந்த திருட்டு நாய்கள் செஞ்ச தாக்கம் ஒரு தாத்தா சொல்றாரு, seeman அண்ணா இப்படி பண்றாரு, நிதி கொண்டு வந்தியான்னு கேட்கிறாரு. ஒருத்தர் சால்வை போட வரும்போது நிதி கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்டுட்டு நிதி கொண்டு வரலன்னு சொன்னோடனே சால்வையை மறுத்துட்டாரு. அப்ப அந்த சால்வை போட வந்தவரோட மனசு எப்படி கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தாத்தா வந்து சொல்றாரு.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு பாருங்க. பொய்யான வீடியோவை பார்த்துட்டு தான் பேசுறாரு. நம்ம அவரை தாத்தா எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சி அவர் தேடி போய் வீட்டுக்கு போய் இப்போ இது மாதிரி பொய்யா திராவிட தரப்பினர்கள் வந்து எடிட் பண்ணி அனுப்பியிருக்காங்க, இதை பார்த்துட்டு நீங்க தப்பா புரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ப்ரூஃபா பண்ணிட்டு இருக்க முடியும். அவங்க நினைச்சது சக்சஸ், மிஷன் சக்சஸ். 10 பேர்த்துக்கு அந்த வீடியோ போய் சேருதுன்னா 8 பேர்த்துக்கு அதோட உண்மைத்தன்மை தெரியும், மீதி 2 பேர்த்துக்கு தெரியாது. அந்த 2 பேர்த்து தான் ஏமாத்தி இந்த கூட்டம் பொழைச்சிக்கிட்டு இருக்கு. காலங்காலமா இப்படியே பிழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். விஜய் அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தினார், தனுஷ் அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தினார், அந்த பாடகி சுசித்ரா வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா காவல்துறையிட்ட போய் புகார் கொடுங்க. அவங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? அந்த வழக்குல ஒண்ணும் இருக்காது, கண்டுபிடிக்க முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும், அதனால அவங்க நடவடிக்கை எடுக்கல. நீங்க வந்து பிழைப்புக்காக, காசுக்காக, திராவிடத்தில் போடக்கூடிய எலும்பு துண்டுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய ஒரு மயிரும் கிடையாதுங்கிறத நான் இந்த இடத்துல வெளிப்படையாக அப்பட்டமாக சொல்லிக்கிறேன். இந்த கேடுகட்ட கேவலமான பிழைப்பு நடத்துறதுக்கெல்லாம் புலிக்கொடியை தூக்கி பிடிக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். இந்த வீடியோவோட நோக்கமே நீ புலிக்கொடியை தூக்கி பிடிச்சது கேடுகட்ட கேவலமா இருக்கு எங்களுக்கு. புலிக்கொடிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த புலிக்கொடி பறக்கிற இடத்துல எல்லாம் புரட்சி வெடிச்சிருக்கு. ஆனா நீ பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்க, அது எங்களுக்கு சுத்தமா ஏற்கக்கூடியதல்ல. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆனந்தி நாயுடு.